நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஏற்கனவே பலத்த மழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சையில் 37.2 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேல்பவானியில் 25 சென்டிமீட்டரும், சின்னக்கல்லார், வால்பாறையில் தலா 17 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. சோலையாறில் 14 சென்டிமீட்டரும், எமரால்டு பகுதியில் 13 சென்டிமீட்டரும், கூடலூரில் 11 சென்டிமீட்டரும் மழை பெய்துள்ளது. இந்த நிலையில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்றும் மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கணித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.